வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே, நிருத்த கணபதியின் பேரருட்கருணையினாலே, அன்னை சித்ராதேவியின் பேரருட்கருணையினாலே போகி நன்னாள் நமக்கு பௌஷ்யலக்ஷ்மியின் பேரருட்கருணையை பெற்றுத் தரட்டும். போகி நன்னாள்னாலே பௌஷ்யலக்ஷ்மி என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மியின் பேரருட்கருணையை வேண்ட வேண்டும். பூச நட்சத்திரத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி தன் ஏழாம் பார்வையாலே மிக பெரும் செல்வ நிலைகளை தரக்கூடியவள். மேஷத்திலிருந்து 4ஆம் இடம் என்பது கடகம், சுக்கிரன் திக்பலம் பெறக்கூடிய இடம் காலபுருஷ தத்துவத்திலே. அங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமியானவள் பௌஷ்யலக்ஷ்மி என்ற பெயருடன் அருள் கருணையை நீட்டி அருள் கரத்தை தந்து பெரும் பொருளையும் அருளையும் வாரி வழங்கக்கூடிய நன்னாள் போகித் திருநாள். இப்போ கரணம் என்று சொல்கின்றோம். 11 வகை கரணங்கள் உண்டு. இந்த 11 வகை கரணங்களுக்கும் ஒவ்வொரு கரணத்திற்கும் ஒரு மந்திரம் உண்டு. அதை சொன்னால்தான் நமக்கு அவை பரிபூரண பலனை தரும் என்றும் கூறுவார்கள். உதாரணமாக பவகரணம் என்று எடுத்துக்கொண்டால் உங்கள் ஜாதகத்திலே நோட்புக்கில் ஃபஸ்ட்டு பேஜில் பவகரணம் அப்படின்னு இருந்துச்சுன்னா இன்றைக்கி சிம்பிளாக சொல்லுவோம். பவம் என்று சொன்னால் சூரியனை குறிக்கக்கூடிய கரணம். அதற்குரிய விலங்கு என்பது நமக்கு சிங்கத்தை குறிக்கும். ஆனால் அதற்குரிய தேவதை என்ன, அதற்குரிய மந்திரம் என்ன? பவகரணத்தில் பிறந்துவிட்டால் அந்த கரணத்துக்குரிய தேவதை ஓம் இந்திராயை நமக. அந்த தேவதை இந்திரன். பவகரணத்துக்குரிய தேவதைக்கு பேர் இந்திரன் என்று பெயர். பாலவ கரணம். பாலவ கரணத்தை நாம் புலி என்று சொல்லுவோம். வடநாடுகளிலே பழமைய நூல்கள் எல்லாம் சிறுத்தை என்று குறித்து வைத்திருப்பார்கள். சந்திரனுக்கு உரிய கரணம். அப்போ பவம் பாலவம். அடுத்ததாக வரக்கூடியது சந்திரனுக்குரிய கரணம் பாலவ கரணம். இதற்குரிய தேவதை யார்? பிரம்மா. ஏன் என்று சொன்னால் ரோஹிணி நட்சத்திரத்துக்குரியதும் பிரம்மனை குறிக்கக்கூடியது. எனவே ஓம் பிரம்மாயை நமக, ஓம் பிரம்மாயை நமக, ஓம் பிரம்மாயை நமக அப்படின்னு அப்பப்போ சொல்லிடணும். மூன்றாவதாக வரக்கூடியது கௌளவ கரணம். கௌளவ கரணம் என்றால் வடநாட்டிலே காண்டாமிருகத்தை சொல்லுவார்கள், இங்கே வராகத்தை சொல்லுவார்கள். பவம் பாலவம் கௌளவம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே செவ்வாயை குறிக்கக்கூடிய கரணம். இதற்குரிய தேவதை யார்? மித்ர என்று சொல்லக்கூடிய மித்ர ஆதித்யன். ஓம் மித்ராயை நமக, ஓம் மித்ராயை நமக, ஓம் மித்ராயை நமக. ஆதித்யனின் மிக மிக ரகசியமான சக்தி வாய்ந்த வடிவம் இந்த மித்ர ஆதித்யன். மிதுனத்திலே ஆட்சி செய்பவன். இவரது பெயரை 3 முறை நாம் கௌளவ கரணம் என்றால் அவ்வப்போது சொல்லி வர வேண்டும். சரி, அடுத்ததாக இருக்கக்கூடியது பவம் பாலவம் கௌளவம். அடுத்தது தைத்துலம்.
தைத்துலம் என்று சொன்னால் அவர்களுக்குரியது புதன் கிரகம், அவர்களுக்குரியது என்று சொல்லக்கூடியது கழுதை என்று சொல்லக்கூடியது. அதை மரியாதையுடன் பஞ்ச கல்யாணி என்றே முன்னோர் குறிப்பிடுவர். இவர்களுக்குரியது துவஷ்ட ஆதித்யம். அப்போ இந்த துவஷ்ட ஆதித்யன், கும்பத்தை ஆளக்கூடிய ஆதித்யன், ஓம் துவஷ்ட ஆதித்யாய நமக என்றும் சொல்லலாம். ஓம் துவஷ்டான்னு சொல்லலாம். ஓம் துவஷ்ட ஆதித்யாய நமக, ஓம் துவஷ்ட ஆதித்யாய நமக, ஓம் துவஷ்ட ஆதித்யாய நமக. அடுத்ததாக வரக்கூடியது மிகச் சிறப்பான கரணம் பவம் பாலவம் கௌலவம் கரசை, கரஜை கரணம் என்றும் சொல்லுவார்கள். இந்த கரணத்துக்குரியது குருவிற்குரிய கரணமாகும். இதற்கு தாய் பூமாதேவி தான் அதிபதியாக விளங்குகின்றாள். ஓம் பூமாதேவியை நமக என்று சொல்ல வேண்டும். ஓம் பூமாதேவியை நமக, ஓம் பூமாதேவியை நமக என்று சொல்ல வேண்டும். ஆண்டாள் நாச்சியார் பூமாதேவியின் அம்சமாக அவதரித்தவர், அவரை வணங்கலாம். அதே போல நம்ம இந்த கரணம் சொல்கிற கரஜை கரணம் பிறந்தவங்க பூமி அப்பப்போ தொட்டு வணங்கினா பெரிய சிறப்பை தரும். அப்போ பூமாதேவிக்குரியது இவங்களுக்கான தாய். கரஜை கரணத்திற்கு அடுத்ததாக வரக்கூடியது வனிசை கரணம், அதாவது வணிஜா அப்படின்னு சொல்லக்கூடியது. இதற்குரிய வாகனமாக நமக்கு மாட்டை சொல்லுவார்கள். வனிசை கரணத்துக்கு என்ன சொல்றாங்க? மாட்டை விலங்காக சொல்கிறார்கள். இந்த மாட்டை விலங்காக சொல்லக்கூடியது சுக்கிரன் இதற்கு அதிபதியாவார். இந்த இதுக்கு தேவதையார் லக்ஷ்மி தாயார். எனவேதான் மகாலட்சுமின்றதுனால ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மியை நமக. வணிஜை கரணத்துக்காரர்கள் அடிக்கடி மகாலட்சுமி பேரை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மியை நமக, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மியை நமக, ஓம் ஸ்ரீம் லக்ஷ்மியை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயாயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இப்போ வணிஜை கரணத்துக்குரிய மந்திரம் என்ன? லக்ஷ்மியின் மந்திரம். திருப்பி திருப்பி சொல்லலாம். அதனால தான் இருக்கிறதுலேயே சுபகரணம் என்னன்னா கரசை கரணத்தையும் வணிசை கரணத்தையும் தான் சுபகரணங்கள் என்று சொல்லி வைத்தார்கள். மற்ற கரணத்தை சொன்னானா கரசை கரணத்தையும் வணிசை கரணத்தையும் தான் சுபகரணம் அப்படின்னு சொன்னான். சரி, இந்த வணிசை கரணத்துக்கு அப்புறமா வரக்கூடியது விஷ்டீகரணம். இந்த விஷ்டீகரணம் அப்படின்னு சொல்லக்கூடியதை விஷக்கரணம்னு சொல்கிறோம். நாம் பத்திரை கரணம்னு இங்கே சொல்கிறாங்க. கோழியை அதற்கு அடையாளப்படுத்துகிறார்கள். கோழி கொத்திக்கொண்டே இருக்கும். ஆராய்ச்சியாளர்களை இதை குறிப்பிடுவதாகலாம் கருத்து உண்டு. இதற்குரிய அதிதேவதை என்பது ராகு மற்றும் யமன். அதனால தான் சுபகரணங்களாக எதை வைத்திருக்கிறார்கள்? நமக்கு வைக்கக்கூடிய கரசை என்று சொல்லக்கூடிய பூமியை அதிதேவதையாக கொண்டதையும், பூமாதேவியை அதிதேவதையாக கொண்ட கரசை கரணத்தையும், அதற்கு பிறகு மகாலட்சுமியை அதிதேவதையாக கொண்ட வனிசை கரணத்தையும் தான் முகூர்த்தத்தில் வச்சுருக்கான். முகூர்த்தத்தில் இந்த கரணம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்வாங்க. அப்போ என்னாகும், இது ரெண்டும் நமக்கு சுபகரணங்களாக கருதப்படுகின்றன. எனவே விஷ்டிகரணத்துக்கு யமன் அதிதேவதையாயிட்டார் இல்லையா? எனவே இது எது மாதிரி ஒரு செயல்களுக்குன்னா, ஒரு எதிரியோட போர் செய்வதற்கு, ஒரு பிஸ்னஸ் போட்டியை சமாளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு பாதகமான விஷயங்களுக்கு சாதகமாக மாற்ற இந்த விஷ்டிகரணம் பயன்படும். இந்த மாந்திரிக தாந்திரிக வேலைக்கெல்லாம்னு நம்புகிறாங்க. எனவே இது விஷ்டிகரணம் என்பது விஷக்கரணம். இந்த விஷக்கரணத்துக்கு வந்து என்ன, கோழி. இதற்கு சனீஸ்வரர் அதிதேவத்தை. நாம் இங்கே பத்திரை கரணம்னு சொல்லுவோம். அதுக்குன்னு இதில் பிறந்துட்டா நம்ம ஒன்றும் பெருசாக பயப்பட தேவையில்லை. இதில் சிறந்த மருத்துவர்கள்லாம் இந்த கரணத்தில் பிறந்ததை நானே பார்த்துருக்கேன். அரசியல்வாதிகள் பிறந்ததை பார்த்துருக்கேன். பிஸ்னஸ் அந்த காம்படிஷனை வெல்லக்கூடியவர்கள், ஒரு போட்டியில் ஜெயிக்கக்கூடியவங்கள்லாம் இந்த கரணத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு அதிதேவதை யமன். ஓம் யமாயை நமஹ, இல்லாட்டி ஓம் யம தர்மராஜாயை நமஹ, ஓம் யம தர்மராஜாயை நமஹ, ஓம் யம தர்மராஜாயை நமஹ அப்படின்னு சொல்லிட்டு அம்மா மகாலட்சுமி, அம்மா மகாலட்சுமி, அம்மா மகாலட்சுமின்னு சொல்லிடலாம். அதனால இவங்களுக்கு ஒரு அதில் ஒரு இது இருக்குன்னு வச்சுக்குவோம். அப்போ அடுத்ததாக வரக்கூடியது சகுனி கரணம். இந்த சகுனி கரணம் என்று சொல்லக்கூடியது ராகுவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட கரணம். இந்த ராகுவின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட கரணத்திற்கு வந்து காகத்தை ஒரு பறவையாக சொல்லுவார்கள், காளியை தேவியாக சொல்கிறார்கள். எங்க இந்த கரணத்திற்கு. அப்போ நான் இப்போ சொன்னது சகுனீகரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பெரிய டிப்ளமேட்டு, யோசனை மிக்கவர். சகுனினா உடனே கெட்டவர்னு நாமளே கற்பனை பண்ணக்கூடாது. அவர்கிட்ட அவருடைய பக்கம் நியாயம் இருந்திருக்கும், அவருக்கான சிந்தனை ஆற்றல்கள் மிகச் சிறப்பானது. எனவே அதற்கான தேவதை என்பவள் காளி. ஓம் அம்மா காளியை போற்றின்னு சொல்லிடலாம். ஓம் காளிகாயை நமகான்னு சொல்லலாம். ஓம் காளிகாயை நமக, ஓம் காளிகாயை நமகான்னு சொல்லலாம். உங்களுக்கு இயன்ற வகையிலே காளி வழிபாடு சகுகரணத்திற்கு தேவை. இதில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, இந்த கீழே சொல்லக்கூடியவைக்கு நான்கிற்கும் பேர் ஸ்திரகரணங்கள்னு பேர். சகுனி, அப்புறம் வந்து எப்படி சொல்லுவாங்க, இதில் நான் சொல்கிறேன்ல, இந்த சகுனி கரணம் மற்றும் அடுத்ததாக சொல்லக்கூடியதான சதுஷ்பாத கரணம். சதுஷ்பாத கரணம் என்று சொல்லக்கூடியது கேதுவின் ஆளுமைக்கு உட்பட்ட கரணம். அந்த கேதுவின் ஆளுமைக்கு உட்பட்ட கரணத்துக்கு சதுஷ்பாதம்னா நாம் நாயை சொல்லுவோம். ஆனால் வட இந்திய சில நூட்களில் நாலு கால் பிராணி எல்லாமே சதுஷ்பாதம் தான் அப்படின்ற வகையில் மாட்டை மட்டும் தவிர்த்து விட்டு ஆடு, அப்புறம் வந்து அந்த மாதிரி வகைரா பிராணிகள்லாம் சேர்த்து சதுஷ்பாதத்தில் சொல்கிறவங்களும் உண்டு. சதுஷ்பாதத்துக்கான இறைவனின் பெயர் விருக்ஷ அப்படின்னு, விருஷப விருஷ அப்படின்னு பேர், விருஷன்னு. இங்கே நாம் ஒன்று புரிஞ்சுக்கணும். நந்திதேவர் அப்படின்னு சொல்கிறோம். நந்திதேவர் என்பவர் சிலாதர முனிவருக்கு அவதரித்தவர், அவருடைய மகன். அவர் வந்து நந்திதேவர். அவர் வந்து மிக பெரும் சிவபக்தர், மிக பெரும் சிவசித்தர். நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினைன்னு போற்றக்கூடிய வகையிலே இந்த நந்திதேவர் மிக பெரும் நம்ம ஞான குருவாக விளங்கக்கூடியவர். அந்த நந்திதேவர் தான் சித்தர்களுக்கெல்லாம் ஆதி குருவாக இருக்கக்கூடியவர், மூல குருவாக இருக்கக்கூடியவர். நந்திதேவரின் மனைவிக்கு பேர் சுயாஷா அப்படின்னு பேர், சுயஷா தேவி அப்படின்னு பேர், சுயம் வளர் சுயம் ஒளிர் நாயகி அப்படின்லாம் பேர். அப்பேற்பட்ட அருள் பிரகாசம். நந்திதேவரை நினைக்கும் போது சுயாஷா தேவியும் நினைக்கணும் நாம. அந்த அம்மாவுக்கு 4 கரங்கள், எனினும் ஒரு கரம் மறைந்திருக்கும். நாம் பக்தியால் துதிப்போருக்கு மட்டுமே விளங்கக்கூடியதானதானது. மீதி 3 கரங்கள் நமக்கு வெளிப்படையாக தெரியும். அவர் சுயஷா தேவி. நந்திதேவருக்கும் 4 கரங்கள் உண்டு. மனித உடல் ரிஷபத்தின் மாட்டின் தலையுடன் இருக்கக்கூடிய அருளக்கூடிய வடிவங்கள்லாம் உண்டு. அப்போது நந்திதேவர், இந்த நந்திதேவர் என்பவர் வேற, ரிஷப அப்படின்றதுக்கான தேவதை வேற. இந்த ரிஷபன்றது திரிபுரத்தை சிவபெருமான் வந்து வெல்லச் செல்கிறார். அவர் ஆலகாலன், மூவுலகிற்கும் பிரபஞ்சத்திற்கும் அண்ட சராசரத்துக்கும் அதிபதி. சூரிய சந்திரனே அவரது வடிவமாக அந்த தேரோட வடிவங்களாகி இந்திராதி தேவர்கள் தேராகிறார்கள். எனினும் அதை தாங்க வேண்டுமே, அந்த தேரை இழுக்க வேண்டுமே சிவபெருமான். பொழுது அந்த நாராயணன் அவரே அவருக்காக ஒரு மாட்டின் வடிவத்தில் எடுத்து அதை இழுத்து சென்று அந்த யுத்தத்திலே அவருக்கு அந்த தேரை ஒரு வகையிலே நிலைப்படுத்தியதாக சொல்லுவார்கள். அந்த வடிவத்திற்கு பேர் விருஷ அப்படின்னு பேர். அதுதான் ரிஷப, ருஷ, ருஷ, ருஷ. இந்த வி வந்து சைலண்டாக வரும். ருஷ அப்படின்னு ஒரு வடிவம். இந்த ருஷ அப்படின்ற வடிவம் என்ன அப்படின்னா, இந்த பாற்கடலை கடையும் பொழுது பாதாள லோகத்திலே வெவ்வேறு விஷயங்கள் தோன்றும் போது அடுத்த லெவல் மானிடர்கள் தோன்றிவிட்டார்களாம். நம்ம இப்படி கற்பனை பண்ணிப்போமா, ஏலியன்ஸ்னு வச்சுப்போம். பிரபஞ்சத்தில் நம்மளை மாதிரி ஒரு அடுத்த லெவல் மனிதர்கள் உருவாகி விட்டார்கள் ஏதோ ஒரு பகுதியிலன்னா, இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையிலே ஒரு சமநிலை பாதிக்கப்பட்டு கருத்து பாதிப்புகள் ஏற்பட்டு விடக்கூடாது, எங்கும் அமைதி நிலவ வேண்டும் என்ற ஒரு வடிவம் உருவாகிறதுன்னு வச்சுப்போம். அதுதான் இந்த விருஷ.
அப்போ இந்த ரிஷ என்ன பண்றாருன்னா சொல்றாரு அங்கே போயிட்டு, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுக்கான கட்டுப்பாட்டு எல்லைகளுக்குள் இருங்க. நீங்கள் இங்கேருந்து இந்த எல்லைக்குள்ளே வந்துடாதீங்க, நீங்கள் இந்த எல்லையிலேருந்து இந்த எல்லைக்கு போயிடாதீங்க. அப்படி போயிட்டீங்கன்னா நம்ம சொல்லுவோம்ல, டைம் ட்ராவல் ஆகிடும், இல்லைன்னா பேரலல் யூனிவர்ஸ், அதாவது இணை பிரபஞ்சங்கள் நல்லா சொல்கிறோம் இல்லையா? இதே சமயத்தில் இன்னொரு பிரபஞ்சத்தில் இன்னொன்று நடந்துட்டுருக்கும், இன்னொரு ஆனந்த் பேசிகிட்டு இருப்பார் Bhavani Anand, அங்கே மக்கள் இன்னொரு செட் ஆஃப் பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. பிரபஞ்சத்தில் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் நடப்பதாக நமக்கு தெரிந்தாலும் வெவ்வேறு பரிணாம தட்டுக்கள் உண்டுன்னெலாம் குவாண்டம் விஞ்ஞானம் சொல்லுது இல்லையா? அந்த கருத்தை ஒரு ஆர்கனைஸ்டாக கொண்டு போகிறவர் யாருன்னா இந்த ரிஷ. அதாவது பாற்கடல் கடையும் போது பிரபஞ்சத்தின் மற்றொரு எல்லையிலே இறைவனின் பேரருட் கருணையினாலே அங்கே ஏலியன்ஸ் போல சிலர் உருவாயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து இங்கே வந்து இவங்களோட ஒரு கிளாஷ் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு பரம கருணையினால அந்த நாராயணன் ஒரு வடிவத்தை எடுத்து அங்கே சென்று அவர்களுக்கு அருளிய வடிவம் பேர் ரிஷ. அதுதான் ரிஷப. அந்த ரிஷப அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசியின் தன்மை தான் ரிஷப ராசி. நாம் வந்து நானே கூட சில இதில் சொல்லியிருப்பேன், அதாவது மனிதன் என்பவன் இங்கே மட்டும் இல்லை, நம்மை தாண்டி ஏதோ ஒரு நிலையிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பிரபஞ்சத்திலே உண்டு. அதுபோல இருக்கிறவங்களுக்கும் நமக்கும் நடுவிலே ஒரு லெவல் ஆஃப் கோ எக்ஸிஸ்டன்ஸை உருவாக்கக்கூடிய இறைவனின் திருநாமத்தின் பேர் ரிஷ. இந்த ரிஷ அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சதுஷ்பாதத்திற்குரிய இது அதிபதி. அப்போ அதற்கு அடுத்ததாக வரக்கூடியது சகுனீகரணம் சொல்லிட்டேன், சதுஷ்பாதம் சொல்லிவிட்டேன், அடுத்தது நாககரணம், அடுத்தது கிம்ஸ்துக்ணம்னு ஒரு கரணம். அப்போது நாகம் என்று சொல்லக்கூடியது சகுனீகரணத்துக்கு அப்புறம் சொல்லக்கூடிய சதுஷ்பாதத்துக்கு தேவதை என்பவர் நமக்கு யாரு அப்படின்னா கேது. இது சதுஷ்பாதத்துக்கு கேது. அப்போ அவருக்கான இப்போ மந்திரம் என்ன? ஓம் ரிஷபாய நமஹ, ஓம் ரிஷபாய நமஹ, ஓம் ரிஷபாய நமஹன்னு சொல்லிடலாம். அதுக்கு அடுத்ததாக வரும் இந்த சதுஷ்பாதத்துக்கு அடுத்ததாக வரக்கூடிய நிலையில இருக்கக்கூடியது நாககரணம். இதற்கு அதிபதி ராகு. இதற்கான வடிவம் ஒரு நாகத்தை, அது கரணமே நாகம்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதுக்காக இதற்கான தேவதை பேர் சர்ப்பம். இப்போ நாகம் என்ன, சர்ப்பம் என்ன? நாகம் என்றால் விஷத்தன்மையற்றது. அனந்தன் என்பது நாகம், வாசுகி என்பது சர்ப்பம், விஷத்தன்மையுடையது. அப்போ இதுக்கான தேவத்தை சர்ப்பம். இந்த சர்ப்பத்தை எப்படி வழிபடுறது? ஓம் வாசுகி நாதாய ஸ்ரீ சிவாய நமகன்னு சொல்லலாம். ஓம் வாசுகி, ஏன்னா வாசுகி தானே சர்ப்பம். அப்போ வாசுகி ஏந்தி வைத்திருப்பவனே, தலைவனாக இருப்பவனே ஈஸ்வரனேன்னு வழிபடலாம். அனந்தன்றது மகா அந்த பராசக்தி கழுத்தில் இருக்கக்கூடிய நாகம். அடுத்ததாக வரக்கூடியது என்ன?
சர்ப்பக்காவுகளுக்கும் சென்றும் வழிபடலாம். அடுத்ததாக நமக்கு இருக்கக்கூடியது கிம்ஸ்துக்னம். கிம்ஸ்துக்னம் என்பது புழுக்களை குறிக்கக்கூடியது. நம் மனித உடம்பிலும் எத்தனையோ கண்ணுக்கு தெரியாத என்னென்னமோ இருக்குது. அதெல்லாம் அந்த புழுக்கள் அது இதெல்லாம் சேர்ந்த கூட்டமைப்பு தான் இந்த உடம்பு. மீண்டும் அது அதுக்குள்ளே தான் இதாகும். அப்போது நாககரணம் ராகுவால் ஆளப்படுகிறது. கிம்ஸ்துக்னம் என்று சொல்லக்கூடியது கேத்துவால் ஆளப்படக்கூடியது. ராகு என்பது விஷமுள்ள பாம்பு, ஞாபகம் வச்சுக்கணும். கேது என்பது விஷமற்ற பாம்பு. பூமியும் மண்புழு தான் உருவாக்குகிறது. இந்த கேது கிம்ஸ்துக்னம் என்று சொல்லக்கூடியதற்கானது மண்புழுன்னு சொல்லிட்டேன், கேத்துன்னு சொல்லிட்டேன். இதற்கான தேவதை மருத்த தேவதைகள் அப்படின்னு பேர். மருத் அப்படின்னு. மருத்துனா உடம்புல 49 வகையான வாயுக்கள் இருக்குது. இந்த வாயுக்கள் பிரியும் பொழுதுதான் உடல் நாற்றம் எடுக்கிறது, உடல் வெவ்வேறு நிலைகளிலே அழுகுகிறது, டீகம்போசிஷன் ஆகிறது, வலி உண்டாகிறதுன்னெலாம் பழங்காலத்திலே நம்பினார்கள். அந்த 49 மருத் என்ற வாயுக்களின் தன்மையும் வென்று அவற்றின் ஒரு நிலைப்படுத்தியவர் மாருதி. இப்போ மருத் அப்படின்னு பேர். ஓம் மருத்துனா என்ன சொல்லலாம்? மருத்புத்திரர், மாருதியே சொல்லிடுறான். மாருதி புத்திரா காப்பா, மாருதியே காப்பாத்து, ஜெயவீர மாருதி, ஜெயவீர மாருதி, ஜெயவீர மாருத்தின்னு 3 முறை சொன்னால் கூட வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய துன்பங்கள் நீங்கும். இந்த ஈசனது பெரும் கருணை, பெரும் அருள் நோக்கம் இதை கேட்கும் அடியவர் அனைவருக்கும் அமையட்டும். அன்னை மகாலட்சுமியின் பெரும் கருணை சேரட்டும். சிவ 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 சிவ.